காசு, நிப்பான் சேரு, பாப்பி தலகாணி, தென்னங்கண்டு, சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள், சுத்துனா சைக்கிள்ரா. இல்லாட்டி பாப்பி மெத்த, கரூர் பாப்பி மெத்தையே கொடு. ஆகா சூப்பர் தம்பி, சூப்பரா சூப்பரா சூப்பர். மாடு பிடி மாடு இல்ல, மாடு பிடி மாடு. சைக்கிள் வாங்கிக்க, டோக்கன் வாங்கிக்க, சாயந்தரம் டோக்கன் வாங்கிக்க. இந்த டோக்கன் தான், டோக்கன் சாயந்தரம் வரணும். அடுத்த மாடு கேப்டன் நினைவாக பாலமேடு தெற்கு சீமை எஸ்பிஎல் செவலை மாடு. புடிச்சுக்கோ, தங்க காசு வாங்கிக்க. அமைச்சர் வழங்கும் தங்க காசு. சேர் வாங்கிக்க, நிப்பான் சேர் வாங்கிக்க. பாப்பி மெத்த வாங்கிக்க, பாப்பி மெத்த, பாப்பி மெத்த வாங்கிக்க, பாப்பி மெத்த.
பா மாட்டுக்காரங்களாம் கயிறை கொண்டு போங்க.
டேய் பாப்பி மெத்த வாங்கிடா. ஒரு அடுத்த மாடு
ஒரு ஆள் ஒரு ஆள் இப்படி.
வடக்கு தெரு ஜிகே மாடுப்பா. அடுத்த மாடு சிவகங்கை மாவட்டம் காஞ்சிரங்குளம் பாரளி மாடு. பாரளி மாடு புடிச்சுக்கோ, தங்க காசு. பவண்டா கம்பெனி வழங்க சுத்துனா சைக்கிள் சுத்தலையே, தங்க காசை வாங்கிக்க. இந்தா சுத்தலைய சுத்தலைய சுத்தலைய. அடுத்த மாடு வெங்கடேஷ் சார்பாக தத்தனேரி பிச்சை மாடு. சூப்பர். இந்த அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க. போடு. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் கருப்பாயூரணி மென்டல்ஸ் நினைவாக ஆறு பிவிஎஸ் பயலகம் மாடு. இந்த மாட்டிற்கு சிறுவர் அண்டா ஒன்று, விவி சேர் ஒன்று, குடம் ஒன்று, பாப்பி தலகாணி ஒன்று. தங்க காசு வாங்கிக்க, தங்க காசு. ஏய் இல்ல உள்ள இருக்கு. இந்த மாதிரி தங்க காசு. எஸ்கே மாட்டு வழங்கும் தங்க காசு. எஸ்கே மாட்டு தங்க காசு. சூப்பர் வாங்கிக்க. வா, உள்ள தங்க காசு வாங்கி, உள்ள தங்க காசு இருக்கு, உள்ள தங்க காசு எடுத்துக்க. அமைச்சரும் சைக்கிள், எம்எல்ஏ வழங்கும் தங்க காசு, அண்டா, பாப்பி வழங்கும் தலகாணி, விவி சேரு. புடிச்சுக்கோ, சிறப்பு, வாங்கிட்டு போ. சைக்கிள் மட்டும். தீயணைப்பு காவல்துறை அலெக்ஸ் மாடுப்பா. லட்டு மாடு இனிப்பா இருக்குமா? இனிக்குமா? பாப்பா பாத்துருவோம். லட்டு இனிக்குமாப்பா? சங்க காசு. சூப்பரா சூப்பர், சிறப்பு. ஆகா பாப்பி வழங்கும் தங்க காசு இனிச்சிச்சு. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். போயிட்டு வா.
அண்ணா இன்னும் ரெண்டே ரெண்டு மாடு தான்ப்பா இந்த சுற்று முடியுது.
ஒன்று கிலோ மாடுகள் படை கொண்டு வருகிறது, ஒதுங்கிக்க. சக்தி விடுப்பா.
டோக்கன் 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 பேரு மாடு பேர் சொல்லுப்பா. என்ன வருப்பா தம்பி, என்ன வருப்பா? ஆ ரா என்னங்க அண்ணே சூரியனே நன்றி வணக்கம். ஏய் மாடை பத்து இந்த ஆறு மாடுப்பா. ஏய் தள்ளுப்பா, ஆடி தாங்காது.
எப்பா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.